இறைவா, நீரே எங்கள் புகலிடமும் அரணுமாய் இருக்கிறீர். உமது அன்பான ஆசீர்வாதங்களை கர்ப்பிணி தாய்மார், குழந்தைகள், இளம் பிள்ளைகள் மேல் இருக்க வேண்டுமென்று மன்றாடுகிறோம். அவர்களுக்கு தேவையான உடல் உறுதியையும் மனத்திடனையும் கொடுத்தருளும். வாழ்வை எதிர்கொள்ள முடியாமல் சோர்ந்து போயிருக்கும் இளைஞர்கள், இளம் பெண்கள், சரியான வேலை இல்லாமல், போதிய பணம் இல்லாமல் குடும்பங்களை பராமரிக்க முடியாத பெற்றோர், நோயினாலும் தனிமையினாலும் துயரப்படுவோர் எல்லோரையும் நீர் தனித்தனியாக அறிகின்றீர். அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதியும். உமது சிறகுகளால் எல்லோரையும் அரவணைத்தருளும். உமது அன்பிலே நாம் பாதுகாப்பாய் இருக்கிறோம். உமது வல்லமையான பெயராலே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஆமென்.